சித்தர்கள் என்பவர்கள் யார்? சித்தர்கள் அப்படிங்கிறது வெறும் மருத்துவத்தை மட்டும் நமக்கு சொன்னாங்களா? அவங்களுடைய அந்த உயரிய நோக்கம் என்ன? சித்தர்கள் அப்படிங்கிறவங்க சித்தி அடைஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நான்கு அந்த கரணங்களும் கூடவே சேர்ந்து வரும். மனம் ஒன்றை நினைக்கும், புத்தி அதை ஆராயும், சித்தம் அதில் தெளிவு பெறும். இந்த தெளிவு பெற்ற நிலையை தான் சித்தி அடைந்த நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சித்தியை அடைந்தவர்களுக்கு பெயர் தான் சித்தர்கள். இந்த சித்தர்கள் தன்னுடைய ஜீவ ஆத்மாவை பரமாத்மா நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அந்த ப்ராசஸ்ல இந்த உடலை ஒரு கருவியா வந்து பயன்படுத்தி இருந்தார்கள். இந்த உடல் எந்த விதமான பாதிப்புகளும் வராம இருக்கணும், அப்போ இந்த உடலை நான் வந்து பாதுகாக்கணும், இதற்கு என்னென்ன உணவுகள் கொடுக்கணும், நோய் வந்தா என்னென்ன மருந்துகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க அவங்களுக்காக பயன்படுத்திய விஷயத்த மனித குலத்துக்காக அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுதான் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது. ஆனால் அவர்களுடைய உயரிய நோக்கம் அப்படிங்கிறது பரமாத்மா நிலையை சென்றடைகிறது. ஸோ இந்த மாதிரி தான் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது தோன்றியது. சித்தர்கள் சித்தி அடைகிறதுக்காக வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் இந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நிபுணத்துவம் வந்து பெறுவாங்க. இதில் திருமூலர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து ஞானத்தின் மூலமாகவும் யோகத்தின் மூலமாகவுமே அவர் சிவனை அடைந்தவர் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. இந்த திருமூலர் அவர் கொடுத்திருக்கக்கூடிய திருமந்திரம் இந்த ஒரு நூலில் மூவாயிரம் பாடல்கள் வந்து இருக்கு. ஒரு வரலாறு உண்டு. திருமூலர் வந்து மூவாயிரம் வருடம் வந்து அவர் தவம் புரிஞ்சு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் அவருடைய தவத்திலிருந்து மீண்டு வந்து ஒரு பாடலை வந்து அவர் சொல்லுவார். அந்த பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டு மூவாயிரம் வருடமாக அவர் சொன்ன அந்த பாடல்கள் தான் இன்றைக்கு திருமந்திரமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து வரலாற்று ஆசிரியர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த திருமூலர் அப்படிங்கிறவர் எந்தெந்த மாதிரியான செயல்முறைகளை வந்து நம்ம வந்து பண்ணணும், நாளொழுக்கம் வந்து எப்படி இருக்கணும், நம்முடைய மனதை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும், இயமம், நியமம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் இந்த மாதிரி அட்டாங்க யோகத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நபர். இதன் மூலமாக நம்ம உடலுக்கு நோய் வராமல் எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும், இந்த நிலைகள்லேருந்து தாண்டி அட்டமா சித்திகளை வந்து எப்படி பெறுறது, இந்த அட்டமா சித்திகளை பெற்ற பிறகு அவர்கள் இறைநிலையை அடையிறதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், இதெல்லாமே வந்து திருமூலர் வந்து சொல்லியிருப்பார். அவர் தொடங்கும் பொழுதே நம்மளுடைய கரு எப்படி உற்பத்தி ஆகுறது, பிண்டம் எப்படி உற்பத்தி ஆகுறது அப்படிங்கிறத தொடங்கி பஞ்சபூத தத்துவத்தில் தொடங்கி அதற்கப்புறமா இது எப்படி உடலாக வந்து உருவெடுக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே மிக நுணுக்கமாக வந்து அவர் சொல்லியிருப்பார். திருமூலரை பற்றி நாம் இன்றைக்கு ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த இயம நியமம் பிராணாயாமத்தை பற்றி கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இயமமே நியமம், எண்ணிலா ஆதனம், நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம், சயமுறு தாரணை தியானம், அயமுறு அட்டாங்கம் அதுவாமை. அதாவது இயமம் அப்படிங்கிறது வந்து நல்ல எண்ணங்கள். முதல்ல நீ நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய முதல் விஷயம் உங்களுடைய எண்ணத்தை முறைப்படுத்துங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. அதற்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாரு. கொல்லான், பொய் கூறான், இந்த மாதிரி நீங்கள் ஒரு உயிரை வந்து சாகடிக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக நியமம் அப்படிங்கிறது வந்து நன்னடத்தை. முதல்ல நல்ல எண்ணங்கள் வந்துருச்சு, இந்த நல்ல எண்ணங்கள் தான் உங்களுக்கு மூலமாக இருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு. நம்ம எண்ணத்தில் நல்லதை வச்சுட்டு இருந்தால் தான் நம்மளுடைய செயல்களும் நல்லா மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்ததாக அவர் வந்து நியமத்தை வந்து சொல்லியிருப்பார், நன்னடத்தைகள். இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ண பிறகு தான் ஆசன முறைகளே வந்து ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், யோக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு பொசிஷனில் வந்து நம்ம வந்து உட்காந்துக்கிறோம். இது வந்து இந்த நோயை சரி பண்ணுது அப்படிங்கிறத வந்து நாமளே வந்து கற்பிதம் பண்ணிக்கிறோம். ஆனால் சித்தர்கள் சொன்ன ஒரு கூற்று என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் எண்ணங்களை முறைப்படுத்துங்க, உங்களுடைய செயல்களை முறைப்படுத்துங்க, இதை ரெண்டையும் செஞ்சுட்டு ஆசன பயிற்சிகளை பண்ணுங்க. இந்த ஆசனம் அப்படிங்கிறது வந்து எண்ணிலா ஆதனம், பல் ஆதனம் அப்படிங்கிறத வந்து திருமூலர் சொல்லியிருப்பாரு. இந்த ஆசனங்கள் எல்லாமே நம்மளுடைய சுவாசத்தை முறைப்படுத்தக்கூடிய பொசிஷன்ஸ் அப்படிங்கிறது தான் அவருடைய கூற்று. இந்த ஆசன பயிற்சிகளெல்லாம் செய்த பிறகு பிராணாயாம பயிற்சிகளை வந்து பண்ணுங்க. இதை பற்றி இன்னும் அவர் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருப்பாரு. ஐவருக்கு தலைமகன் அவ்வூர் கோமகன், உய்ய கொண்டோடும் குதிரை ஒன்றுண்டு, மெய்யருக்கு பற்று கொடும் பற்று கொடாது போய் பொய்யரை துள்ளி வீழ்த்தி விடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஐவருக்கு தலைமகன் அவ்வூர் கோமகன். ஐவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐந்து புலன்கள் தான். மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த ஐந்து புலன்களுக்கும் தலைமகன் நம்மளுடைய மனம். இவரை வந்து ஒரு குதிரைக்கு வந்து ஒப்பா வந்து சொல்லுவார். இந்த குதிரையை நீங்கள் எப்படி ஓட்டணும்னு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா சவாரி பண்ணலாம். உங்களுக்கு ஓட்டுறதுக்கே தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே தான் வந்து விழுவீங்க, அதுவே உங்களை தள்ளி விட்டுடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போது உங்கள் சுவாசத்தை நீங்கள் எந்த அளவுக்கு முறைப்படுத்துறீங்களோ நீங்கள் அந்த குதிரையை ஜாலியாக ஓட்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேணாலும் நீங்கள் வந்து போகலாம். அதை தான் வந்து அவர் சொல்லியிருப்பார். இதெல்லாம் தான் திருமூலர் வந்து சித்த மருத்துவ வாயிலாக இந்த மனித குலத்துக்கு வந்து சொன்ன ஒரு விஷயம். அதாவது ஞானத்தின் மூலமாக இறைநிலையை அடையிறது, யோகத்தின் மூலமாக இறைநிலையை அடையிறது, இதுதான் திருமூலர் அப்படிங்கிற சித்தருடைய சிறப்பு. இந்த முறைகளை நம்ம வந்து முறையாக பின்பற்றும் பொழுது நம்ம இறைவனை அடையலாம், நாமளே இறைவனாக மாறலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கூற்று.